Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், திரைப்பட இயக்குனர், நடிகர் ameer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இல்லை, இப்போ இந்த இந்தி திணிச்ச போது ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாடி இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்லாம் நிறைய பேர் போட்டாங்க. உங்கள் திரைத்துறையை சேர்ந்தவர்கள் கூட போட்டிருந்தாங்க. பாக்கியராஜ் சாருடைய மகன் அவங்கெல்லாம் போட்டிருந்த மாதிரி நிறைய இதாச்சு, நிறைய பேர் போட்டிருந்தாங்க.
பாக்யராஜ், யுவன் சங்கர் ராஜாலாம் போட்டு பெருசாச்சு.
அது வந்து ஒரு மாதிரி தமிழ்நாடே இந்தி தெரியாது போடா போடானே சொன்னாங்க. கேட்டால் இது வந்து மரியாதை குறைவு கிடையாது, இது ஒரு அரசியல் வார்த்தை போடா அப்படின்னாங்க. இப்போ வரி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு செகண்ட் ஆகும்னு முதலமைச்சரே சொல்லியிருக்காரு. யாரோ விவாதங்களை பேசக்கூடிய நபர்ல சிஎம் டைரக்டா சொல்லிட்டாரு, இந்தி தெரியாது போடாங்கிற மாதிரி வரி கொடுக்க முடியாது போடா அப்படின்னு ஒண்ணு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் முழுக்க சப்போர்ட்டா தானே இருக்க போறாங்க.
அப்படி நம்ம சொல்லலாம். அதை ஒரு பொறுப்புல இருக்கவர் சொல்ல முடியாதுல்ல. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுல அதில் இருக்கிற சட்ட சிக்கல்களை பார்க்கணும்ல. ஹிந்தி தெரியாது போடான்றதை நம்ம சொல்லிட்டோம், அதுக்கு நமக்கு முழு உரிமை இருக்குது. இது தேவையில்லாமல் இந்த பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லி எங்கே கெட் அவுட் modi சொல்லிப்பாருன்னு சொல்லி இப்போ வாங்கப்பட்டு நிற்கிறாரு பாருங்க. பூரா பேரும் சொல்லிட்டாங்க கெட் அவுட் modi ன்னு. மனித ஜனநாயக கட்சி தமிழ் சரி ஆண் பெண்ணு கூட்டத்தோட போய் ரோட்டில் நின்று சொல்லிட்டு வந்துட்டாரு, போராட்டமே நடத்தி. இது தேவையா உனக்கு? நீங்கள் பதிலுக்கு வந்து என்ன சொல்றீங்க? உடனே கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்லி ட்ரெண்ட் ஆக்கிட்டேன்றீங்க. இதை ரெண்டுலையும் நம்ம பார்க்க வேண்டியது என்ன இருக்குன்னா, நம்ம அப்புறம் வருவோம். என்ன முதல் கேள்விக்கு போயிடுறேன். அப்போ ஹிந்தி தெரியாது போனால் நம்ம சொன்ன மாதிரி வரி கொடுக்க முடியாது போனால் நம்ம சொல்லலாம், ட்ரெண்ட் ஆக்கலாம், ஹேஷ்டாக் போடலாம். ஒரு மாநிலத்தோட முதல்வர் சொல்ல முடியாது. அவரும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர் தான். அதில் இருக்கிற சட்ட சிக்கல்களையும் பார்க்கணும்.
இல்ல, இந்தி தெரியாது போடா கூட அவர் டைரக்டா சொல்ல நினைக்கிறேன் பொதுவா.
அதை தான் நான் சொல்கிறேன்.
ஆமா,
அதை நம்ம தான் சொன்னோம். இப்போ நம்ம சொல்லலாம் வரி கொடுக்க முடியாது போடான்னு. நானும் சொல்லலாம், நீங்களும் சொல்லலாம். நம்ம கூட ஆரம்பிச்சு வைக்கலாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக, வரி கொடுக்க முடியாது போடா, என்ன பண்ணுவேன் சொல்லலாம். அவர் சொல்ல முடியாது. அதுதான் அதில் இருக்கிறது.
இல்ல இப்ப அவர் ஒரு நொடி போதும் நாங்க சொல்றதுக்குன்னு சொன்னார்ல, கீழே கமெண்ட் என்ன தெரியுமா, அந்த நொடி எப்போதுன்னு கேட்கறான் தமிழர்கள்.
அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. அப்புறம்
அந்த நொடி எப்போது தலைவா, அந்த நொடி எப்போதுங்கிறான். ஏன்னா அப்ப அந்த அளவுக்கு இப்ப ஆளுநர் மேட்டர்லயும் தமிழர்கள் ரொம்ப கடுப்புல இருக்கிறாங்க தொடர்ச்சியா.
சார் இவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒன்றிய அரசின் ஆதரவாளர்கள் பாஜகவாக இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு இதே மாதிரி தான் பேசினாங்க.
ஆமா,
ஜல்லிக்கட்டுக்கு தடைன்னு சொன்ன உடனே இவங்க மாடை என்ன செய்கிறாங்க தெரியுமா, மாடை எப்படி பிடிக்கிறாங்க தெரியுமா, எவனுமே மாடு வளர்க்காதவன். இந்த டிவி விவாதத்தில் உட்காந்து இந்த டிவி விவாதத்தில் உட்காந்து விவாதம் பண்ணாங்க, ஒருத்தன் கூட மாடு வளர்த்ததில்லை சார், வளர்த்ததே கிடையாது.
சொன்னது
ஆனால் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு நான் தான் சொல்லல, சுய சிந்தனையே கிடையாது. என் ஜல்லிக்கட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, காளைகளை வந்து இந்த பட்டியலில் சேர்த்தது யாரு, பீட்டா அமைப்புக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, நம்ம சிந்திக்கிறோம். அதனால கேட்குறோம். பீட்டான்ற அமைப்பு இந்தியாவிலே கிடையாது, வெளிநாட்டு அமைப்புக்கு நீங்கள் என்னடா வால் பிடிக்கிறீங்கன்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? அவங்க கேட்கறது இல்லை. ஏன்னா அவங்க பாஸ் சொல்லிட்டாங்க, அவங்க பேசுகிறாங்க. இங்கே நம்ம பாஸ் சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டோம்.
ஆமா, இது கொள்கை அடிப்படையில இருந்து பேசுறது.
அதுதான் இங்கே கொள்கை அடிப்படையில் தான் பேசுவோம். நான் அடிப்படையில் ஒரு அதிமுக காரனாக இருப்பேன், நான் அடிப்படையில் ஒரு திமுக உறுப்பினராக இருந்தால் கூட நான் வந்து எனக்குன்னு சுய சிந்தனை இருக்குது. சொன்னால் கூட கேட்க மாட்டேன். இல்லைங்க தலைமை தப்பாக முடிவு எடுத்துருக்கீங்கன்னு சொல்லுவேன். அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. சொல்லாமல் தான் விவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் கடைசியில் ஜல்லிக்கட்டு அனுமதி கொடுத்தோன்னே அப்புறம் அமைதியாக போயிட்டான் பார்த்தீங்களா? அப்பமும் நின்று பேசணும். ஜல்லிக்கட்டு அனுமதி நடந்த உடனே அப்பமும் சொல்லணும், காளைகள் எவ்வளோ துன்புறுத்தப்படுறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லணும்ல. அஞ்சு
முடிச்சிருவாங்க. பாத்தீங்களா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இது மக்களுடைய உணர்வுகளை
கடைசியில் என்ன பேசுறாங்கன்னா, பார்த்தீங்களா நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டு எப்படி நடந்துச்சு, அவர் ஒன்றிய நாட்டின் முதலமைச்சர் அனுமதியோடு தானே நடந்துச்சுன்னு அதுக்கு தான் பேசுகிறான். டேய், கொண்ட கொள்கையில் உறுதியாக இரு, நாங்கள் உறுதியாக இருக்கோம், சாதி மதமற்ற சமூகம் உருவாகணும் கொள்கையில் உறுதியாக இருக்கோம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்கிறோம். நீ என்னைக்காவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லியிருக்கியா? தமிழில் நீ வெளியில் வந்தால் என்ன பேசுறீங்க? நாட்டின் முதன்மை அமைச்சர் மற்றவர்களாம் யாதும் ஊரே யாவரும் கேளிருப்பாங்க. ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா யாதும் ஊரே யாவரும் கேளுனா நம்ம எங்கேயும் போய் பொழைச்சிக்கலாம், எவன் வீட்டு சொத்தையும் ஆட்டையை போட்டுக்கலான்றதுல வந்துருது.
ஆமா, தமிழ்நாடு தானே வளமா இருக்கு.
ஆமாம், அதை வந்து சொல்லுவாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லியிருக்கியா? சொல்லவே மாட்டாங்க. அப்போது அவங்க தமிழ் பயன்படுத்துகிறா இருந்தால் கூட இதை தான் சொல்லுவாங்க. ஆமாம், அவங்க வந்து ரொம்ப தெளிவாக இந்த விவாதங்கள் முடிஞ்ச உடனே போயிடுவாங்க. இப்பவும் அப்படித்தான். இப்போ இந்த வந்து இந்த நம்ம முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தோமே, கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்லிட்டாங்க. கெட் அவுட் ஸ்டாலின்னு நீங்கள் ட்ரெண்ட் ஆக்கலாம். கெட் அவுட் modi ட்ரெண்ட் ஆகிறதுக்கும் கெட் அவுட் ஸ்டாலின் ட்ரெண்ட் ஆகிறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பார்க்கணும். கெட் அவுட் modi ன்றது வெறும் வார்த்தை இல்லை, செயல். வாக்குகள்லையும் அதை நிரூபிக்கிறான் தமிழ்நாட்டில். நீ கெட் அவுட் ஸ்டாலின்றது வெறும் வார்த்தை, வாக்குகள் அதை நிரூபிக்க முடியாது.
வடக்கு இருந்து கூட டர்ன் பண்ணலாம்,
அது எங்கேருந்து கூட ட்ரெண்ட் பண்ணலாம். அப்போ இங்கே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஒரு நாள் மக்களுக்கு பயந்து ஐஐடிக்குள்ள செவரை உடைச்சு குறுக்கு வழியில ஓடலை,
அப்படி ஒரு நிலை வரல.
அப்படி ஒரு நிலை வரலை. கெட் அவுட் ஸ்டாலின் நீ சொல்லலாம், ட்ரெண்ட் ஆக்கலாம். ஆனால் அவரைத்தான் இங்கே தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க. நாளைக்கு நீங்கள் கெட் அவுட் எடப்பாடின்னு கூட சொல்லலாம், ஆனால் அவரைத்தான் நாங்கள் எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். அப்போ அது வெறும் வார்த்தை இல்லை. இதில் என்ன உனக்கு பெருமை இருக்குது? இப்போ என் மாநிலத்தில் வந்து இருக்கீங்க, என் மாநிலத்தில் இருந்துக்கிட்டு பிழைக்க வந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது வேற்று மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், அல்லது பாஜக ஆதரவாளர்களாக இருக்கட்டும், இந்த மாநிலத்துக்கு குரலாக நீங்கள் பேசியது என்ன? ஒன்றே ஒன்று சொல்லுங்க, ஏதாவது ஒன்று.
இந்தி படிக்கணும், சமஸ்கிருதத்தை ஏத்துக்கோங்க,
ஹோட்டலில் போய் உட்காந்துக்கிட்டு இது ஹலால் சாப்பாடா ஹராம் சாப்பாடான்னு கேட்டுக்கிட்டு சண்டை இழுத்துருக்கீங்க.
ஹோட்டல் ஓனர் இந்து தானே.
ஹோட்டல் ஓனர் இந்த பைத்தியக்காரனாவது இந்த வேலை எவ்வளோ கீழ்த்தரமாக போயிட்டாங்க. அதாவது நீ அந்த அந்த உணவை போய் சாப்பிட்ற உணவை, இது ஹலால் உணவை எதுக்கு ஒன்று எனக்கு கொண்டு வந்து வைக்கிறேன்னு கேட்குறியே, கடைசி வரைக்கும் நீ சாப்பிடாம எந்திரிச்சு வந்துருக்கணும் ரோசக்காரன். சரி, ஹலால் செஞ்ச உணவு பிரியாணி ஏன்டா நீங்கள் தூக்கிட்டு ஓடுனீங்க, அப்போ தெரியலையா அது ஹலால் செஞ்ச உணவுன்னு? அப்போ இவ்வளவு கீழ்த்தரமான அரசியலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களை வந்து இந்த தமிழ்நாட்டை எதிர்கொள்ளவே முடியலை. கேரளாவில் வாக்கு சதவீதம் உயர்ந்துருச்சு, ஆனால் சரிக்கு சரி அங்கே எதிர்த்தரப்பு இந்துத்துவாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கவங்க இருக்காங்க.
ஆமா, காங்கிரஸும் bjp தான்.
ஆனால் வாக்கு ஆனால் வாக்கு சதவீதம் இந்துத்துவாக்கு உயர்ந்திருக்கிறது. கர்நாடகாவில் ஆட்சியவே பிடிச்சிட்டான். ஆனால் தமிழ்நாட்டில் வாக்கு சதவீதத்தை உயர்த்தவே முடியலை. நீ என்ன தலைகீழன்னாலும் இங்கே நல்லா பேசுகிறாங்க, நல்லா இருக்காங்க, ஆனால் வாக்கு போடும் அவன் வேற வேற முகங்களை கொண்டு வந்தாங்க. அதாவது 40 ஆண்டுகளாக குழந்தை முதல் பெரியவர் வரை கொண்டாடிய ரஜினியை கூட கொண்டு வந்து நிறுத்த பார்த்தேன். கொண்டாடின ரஜினியை ஒரு நாளும் ரஜினியை மராத்தின்னு சொன்னதே கிடையாது.
ஆமா, அந்த உணர்வே வராது.
அந்த உணர்வு வந்ததே இல்லை. அவர் நம்மாலு நம்மாலு தலைவான்றதை தவிர வேறு வார்த்தையே வந்தது கிடையாது. நீ அப்படிப்பட்டவரை கொண்டு வந்து உன்னுடைய முகமாக கொண்டு வந்து நிறுத்தின உடனே தள்ளி நிறுத்திட்டான். இந்த அவரே உணர்ந்து விலகிட்டார்.
அவரே உணர்ந்து வெளியிட்டாரு.
அப்போ எந்த வகையிலும் இவர்களை கையாள முடியலைன்னா அவன் என்ன செய்வான்? தோல்வி மனப்பான்மையில இருக்கிறவர்கள் மீண்டும் மீண்டும் எதையாவது செய்யணும்.
விரக்தியில
விரக்தியில வந்து
இப்போ உங்க நிலத்தை கைப்பற்ற போறான்னு சொல்றாங்களேங்க, ரொம்ப வெளிப்படையா. ஒரு நிலத்தை கைப்பற்றணும்னா மொழியை அழிக்கணும், இதுதான் வரலாறு அப்படின்னு குடியரசு துணைத் தலைவர் சொல்றாரு.
நீ சொல்லலாம், செய்ய முடியாது ராஜா இங்க. அதுதான் நிஜமான உண்மை. நீ சொல்லலாம், பேசிக்கலாம். இங்க வந்து பேசுவீங்களா? அதை மக்கள்கிட்ட வந்து பேசுவீங்களா? இப்போ இன்னைக்கு சொல்றாங்களே, நாங்கள் வந்து ஏழை பிள்ளைகள் ஹிந்தி படிக்கணும்னு சொல்றாங்கன்னு சொல்லி, நீ ஏழை பிள்ளைகள் ஹிந்தி படிக்கணும், உங்கள் தமிழ் மொழி தாய்மொழி வேணாம், ஹிந்தி படிச்சுக்கிறீங்களான்னு போய் கேட்டு பாருங்க. நீ போய் வாக்கெடுப்பு நடத்துங்க, அவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம். நாங்கள் போய் மக்களை சந்தித்து வாக்கெடுப்பு நடத்துவோம்னு சொல்லி ஒரு நாளாவது புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து உங்களுக்கு நிவாரணம் வந்துச்சான்னு கேட்டியா?
ஏன் இப்ப திருநெல்வேலி தூத்துக்குடி கூட வரலையே அவங்க.
நீ அதை இல்லைன்னு கேட்டிருக்கோம். உன் கையில் வந்து கிட்டத்தட்ட 17 மாநிலங்களுக்கு மேலே அதிகாரம் இருக்குது. நாடு 2 முறையாக உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? மக்களை நேரடியாக போய் சந்திச்சு என்ன பாதிக்கப்பட்டிருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நிவாரணம் வேணும், நாங்கள் பேசி வாங்கி தரோம், எங்கள் கட்சி தான் மேலே ஆட்சியில் இருக்குது அப்படின்னு நீ செஞ்சுருக்கணும். அதுக்கு போய் மக்களை ஒரு நாள் கூட நீ சந்திக்கலை. இது போய் சந்திக்க போறேன்ற, நீ போய் சந்திச்சாதான் தெரியும் அவன் என்ன சொல்கிறாங்க. சந்திச்சு பாருங்க, நீங்கள் போய் கேளுங்க, உங்கள் கருத்துக்களை எடுத்து வைங்க. சரி, இந்த ராம சீனிவாசன்றவர் அவர் தானே
ஹலால் தானே, அது அவர் தான் பாஜக பொதுச் செயலாளர்,
அந்த ஹலால், அவர்லாம் ஏதோ ப்ரொஃபஸர்னு கேள்விப்பட்டேன்.
பேராசிரியர் அவரு.
எங்கே படித்தார் அப்படின்னு தெரியலை, என்ன படித்தாருன்னு தெரியலை. பரவாயில்ல, நீங்கள் போய் இந்த ஹலால் சாப்பாடை ஏன் எனக்கு கொண்டு வந்து கேட்டேன்னு சொன்னீங்க. நீங்கள்லாம் இந்துக்கள் பிரதிநிதி தானே. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற இந்துக்கள்கிட்ட போய் நீ ஹலால் சாப்பிடாதுன்னு சொல்லிப்பாரு. அதே ஹோட்டல்ல பக்கத்து டேபிள் இன்னும் வேறு வேறு ஹோட்டலில் சாப்பிடுவாங்கல்ல, வரிசையில் நின்றுக்கிட்டு இருப்பாங்கல்ல. இப்போ நம்ம போய் பார்த்தோம்னா தெரியும், நான்வெஜ் ஹோட்டல்களில் பிரியாணி கடையில் அவங்கள போய் இது ஹலால் சாப்பாடு சாப்பிடாதுன்னு அவங்கள்ட்ட சொல்லு. அவன் தான் ஓ ஆள் தானே, சப்புன்னு 2 அடி அடித்து விரட்டி விட்டுருவான். அப்போது நீ என்ன கட்டமைக்க நினைக்கிற?
தெளிவாக சிந்திக்கிற மக்களிடத்துல போய் நீ போய் ஒரு மதச்சாயத்தை பூசி ஒரு சண்டையில தூணுன்னு நினைக்கிற. என்னைக்காவது நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருங்கன்னு சொல்லியிருப்பியா? ஒருத்தன் சொல்லியிருப்பான அந்த நாட்டுல? ஏ நீ எல்லாம் அண்ணன் தம்பியா, ஏ ஜீவாவும் ameer உம் ஒன்னா இருங்கப்பா, ஏ ரமேஷும் ameer உம் ஒன்னா இருங்கப்பா, ஏ சுல்தானும் சுரேஷும் ஒன்னா இருங்கடா, என்னடா பிரச்சனை உங்களுக்கு, கடவுளை தூக்கி பின்னாடி வைங்கடா. ஒரு நாள் பேசியிருப்பீங்களா? ஒரு இடத்துல சொல்லியிருப்பீங்களா? எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனமான செயல் பாருங்க. சாமி கொண்டு
இல்ல, அவர் நாங்க ஹலால் உணவை இந்துக்கள் சாப்பிடுறதே மிகப்பெரிய மத சகிப்புத்தன்மைன்னு தானே சொல்றாரு. ஹலால் உணவை நாங்க சாப்பிட்டுக்கிறோமே அப்படிங்கிறாரு.
சாப்பிடு, இதுல என்ன தப்பு வந்துருச்சு? நாங்களும் தான் விரும்பி ஐயர் கடையில் காப்பி குடிக்கிறோம், இதில் என்ன பெருமை வேண்டி கிடக்குன்னு கேட்குறேன். எனக்கு அந்த காப்பி பிடிச்சிருக்கு, நான் போய் குடிக்கிறேன். இந்த இருக்க மாம்பழத்தில் இருக்கிற ஐயர் கடையில் போய் போலி வாங்கி சாப்பிட்றேன். போலி வாங்கணும்னா அங்கே தான் அனுப்புவேன், வெங்கடேஸ்வரா போலிக்கு தான் அனுப்புவேன்.
வெங்கடேஸ்வரா போலீஸ்காரர். ஆமா, அங்க எல்லாரும் சாப்பிட்றாங்களே, யாரும் பார்க்க
வீட்டில் விசேஷம்னு சொன்னால் அசிஸ்டன்ட் டேரக்டர் விட்டு அங்கே தான் வாங்கிட்டு வர சொல்லுவேன். நான் என்ன ஐயர் கடை சாப்பாடு நான் வாங்கிட்டு வர சொல்கிறேன்?
டேஸ்ட் நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
அவங்க நல்லா இருக்காது. அங்கே போய் ஒரு காப்பி குடித்தா திருப்தியாக இருக்குன்னு சொல்கிறான். அது போல் உணவை விரும்பிய இடத்துல தேடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை உனக்கு? இது வச்சுருக்கான், சிக்கன் தாபா வச்சுருக்கான். அவர் பஞ்சாபின்றக்காக நான் போய் சாப்பிட்றேன். அந்த உணவு நல்லா இருக்குன்னு நான் போய் சாப்பிட்றேன். இப்படிலாமாடா பார்ப்பீங்க? உணவுலலாமாடா நீங்கள் வித்தியாசம் பார்ப்பீங்க? எவ்வளோ பெரிய அபத்தம் பாருங்களேன். அப்போது எதையாவது ஒன்று சொல்லி சண்டை போடும், எதையாவது ஒன்று. ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய கடை ஒன்று, ஆசி பிரியாணின்னு நினைக்கிறேன், அதில் நாய்கறி போடுறாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடிட்டாங்க.
ஆமா, பிரியாணில ஆண்மை குறைவு மருந்து போடுறாங்கன்னு இடையில ஒரு பரப்புரை பண்ணாங்க.
யாராவது செய்வாங்களா சார்? இவங்க செய்வாங்க போல இருக்குங்க. அதெல்லாம் ஒரு எங்கேயாவது அவங்க பாருங்களேன், மக்களை பிளவுபடுத்துறது, ஒத்துமையாக இருக்கிற மக்களை. இது இப்போ இல்லை, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். நான் சிறு வயசுலேருந்து என்னுடைய 14, 15வது வயதுலேருந்து மதுரைக்குள்ளே போஸ்டர் பார்ப்பேன். தீபாவளி நேரத்தில் ஒரு அது என்ன சொல்லுவாங்க, சிங்கிள் போஸ்டர் ஒன்று, தெட்டிப்பாட்டின்னு என்னமோ சொல்லுவாங்க அதுக்கு பேர். அந்த போஸ்டரோட சைஸு, இந்து கடைகளிலே வாங்குங்கள்.
ஆமா, அது பார்த்துருக்கேன் நானும். ஆமா,
பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இந்துக்களே இந்து கடையில் வாங்க.
இந்துக்களே இந்து கடைகளிலே வாங்குங்கன்னா, நான் சொல்றது 35 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நினைவு இருக்குது இதை பார்த்தது. எவ்வளவு கேவலமான செயல்களை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்திருக்கீங்க
அது ஆதம்ஸ்ல ஃபுல்லா இந்துக்கள் தான் நிற்பான். ஆதம்ஸ் ஆஜி முசால தீபாவளிக்குன்னா இந்துக்கள் அதான் அதான்.
சார். அவன் விருப்பப்பட்ட கடையில் தான் சார் வாங்க. இப்போ நான் ரேமான்ஸில் போய் ஒரு துணி எடுக்கிறேங்க, லீவைஸ் கம்பெனியில் போய் துணி எடுக்கிறேன். அவனா பாயா, எனக்கு ஒன்றுமே புரியலை. எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு எங்கே இருக்கோ அங்கே போய் நான் எடுத்துக்கிறேன். நான் இந்துக்களே இந்து கடையில் போய் வாங்கினா என்னது? இந்துக்களே நீங்களே விவசாயம் செய்யுங்கன்னு சொல்றியா எங்கேயாவது? என்னடா இது?
இது பல பல கடவுள்களை வணங்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிற ஒரு நாட்டில் நீ என்ன நோக்கத்துக்காக இந்த அரசியல் செய்கிறன்னு மட்டும் சொல்லு. நீ எதை பெறுவதற்கு விரும்புற? ஒரு நோக்கம் வேணும்ல உனக்கு. உன்னுடைய நோக்கம் என்ன? எதை பெற விரும்புற? என்ன சாதிக்க விரும்புற? என்ன சாதிச்சுட்ட இது வரைக்கும்? இதில் உங்களை போன்ற என்னை போன்றவர்களாவது ஒன்றிய அரசின் இந்த அடக்குமுறையை ஒடுக்குமுறைகளை திட்டிக்கிட்டே நாம் வேற வழி இல்லாமல் பெட்ரோல் போடுவோம். பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டே இருக்குது, ஜிஎஸ்டி கூடிக்கிட்டே இருக்குது, எல்லாத்துக்கும் வரி போடுற, டாய்லெட் போனால் கூட வரின்னு வந்துட்ட நீ டோல்கேட்டில் போய் நின்னா என்னுடைய சொந்த காசு என்னுடைய நீ தான், அதாவது இந்த நாட்டின் பணத்தை செல்லாதுன்னு சொல்றதே யாரா இருக்குன்னா நாடு ஒரு தனியார் நிறுவனம் சொல்லுது. ஃபாஸ்டாக்ன்றது ஒரு தனியார் நிறுவனம், அது சொல்லுது பணம் செல்லாதுங்குது. சார் என்ன டோல்கேட்டில் நான் இங்கேருந்து கிராஸ் பண்ண போகிறேன், இந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கு எனக்கு 75 ரூபா நிர்ணயிச்சிருக்கேன். ஏற்கனவே நீ நிர்ணயிச்சதே தப்பு. ஏன்னா ஏற்கனவே டாக்ஸ் வரிலாம் வாங்கி ரோட் டேக்ஸ்லாம் வாங்கிட்டேன் என்கிட்ட. ஒரு கார் எடுக்கும்போதே எல்லா விதமான டேக்ஸையும் கட்டிட்டு தான் நான் காரே எடுக்கிறேன். அப்புறம் திரும்ப என்ன சொல்கிறேன், இத்தனை கிலோமீட்டர் வந்து இத்தனை கிலோமீட்டர் இவருக்கு நாங்கள் சாலையை பராமரிக்கிறதுக்காக இந்த ரோடுக்குன்னு வாங்குறேன். ஒரு டோல்கேட்டில் 75 ரூபான்னு வாங்குறேன். அதுவே தப்பு. ஏன்னா எத்தனை வருஷத்துக்கு கொடுக்கணும்னு தெரியலை, நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் ஜாகிர வரைக்கும். சரி அது பரவாயில்ல, அதையும் பொறுத்துக்கிட்டோம். அந்த 75 ரூபா நான் காசாக கொடுக்கக்கூடாது, நீ ஃபாஸ்டேக்கில் கட்டுன்ற. நீ 75 தானே நிர்ணயிச்சிருக்க, பணமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவதற்கு உனக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது?
அதை நான் தாளா கொடுக்குறேன், காடா கொடுக்குறேன், அதை வடிவத்தை ஏன் தீர்மானிக்கிறேன்?
அந்த உரிமை உனக்கு யாரு கொடுத்தது? நீங்கள் பணமாக கொடுத்தா 150 ரூபா. அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. எங்கிட்ட இருந்து பறிக்கிற. இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஃபாஸ்டாக்கில் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா நான் ஃபைன் போடுவேன்ற. அவன் என்னை எப்படி வச்சிருக்கான் பாருங்க. ஒரு நாடு நாம் சிறு வயசுலேருந்து பார்க்கும்பொழுது வங்கிகளில் நம்ம காசு போட்டு அவன் வட்டி கொடுத்தான். இன்னைக்கு வங்கிகளில் பூரா நம்ம காசை வச்சிருந்தா அவன் வட்டி எடுத்துக்கிறான். நீங்கள் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா உங்கள் காசை பூரா உங்களை கேட்காமலே எடுத்துக்கிறான்.
ஆமா, பணம் போட்ட பணம் திருப்பி எடுக்க முடியல, எடுத்துக்கிறேன். ஆமா
இப்படி என்கிட்ட இருந்து சுரண்டிக்கிட்டே இருக்க, என்னுடைய உழைப்பை சுரண்டுற, என்னுடைய வருமானத்தை சுரண்டுற, என்னுடைய அறிவை சுரண்டுற, என்னுடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் சுரண்டிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிற உனக்கு பேர் ஒரு அரசா? நீ உன்னால் இந்த நாடு அடைஞ்ச பயன் என்ன? ஒன்று சொல்லுங்க. இந்த 10 ஆண்டுகளில் இந்த பாஜக ஆட்சிக்கு பின்னாடி இந்த நாடு அடைந்த பயன் ஒன்றை சொல்ல முடியுமா? அதில் தான் இது என்னென்னா, நாம் திட்டிக்கிட்டாது நம்ம இதெல்லாம் செய்வோம், இவங்க இதெல்லாம் சகிச்சுக்கிட்டே செய்வாங்க. யார்? பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு இவனும் 150 ரூபா எடுத்து கொடுப்பான்.
ஆமா, நமக்கு இருக்கிற கோபம் ஆச்சரியமா இருக்கும், நீங்களும் இதே உலகத்துல தானே வாழ்றீங்க அப்படின்னு.
நம்மளாவது ரெண்டு திட்டு திட்டிட்டு 150 ரூபா கொடுப்போம். இவன் வேற வழி இல்லாமல், ஏன்னா சொல்லவும் முடியாது. நம்ம தான் இவருக்கு முட்டு கொடுத்து டிவி விவாதங்களில் பேசியிருக்கோம், Twitter இல் போட்டிருக்கோம், நிறைய இடத்துல பதிவு போட்டிருக்கோம், Facebookல எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 150 ரூபாய் கொடுத்துட்டு பாரத் மாதா கி ஜெய் அப்படின்ட்டு போயிடும்.
நீயும் பயன்பெறலை, நானும் பயன்பெறலை, ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் பயன்பெற்றுக்கிட்டே இருக்கு. அதுக்கு இவர்கள் பூரா இந்த போர்வைக்கு கீழே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதில் தான் இப்போ கூடுதலாக வந்திருக்கிறது இந்த மும்மொழி கொள்கைன்றதை. இது ஒன்றும் புதுசு இல்லை, பழசை தூக்கிட்டு வர்றாங்க. ஏற்கனவே வந்து 2-3 தடவை அடி வாங்கிட்டு ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
இல்ல இப்ப அந்த நீங்க சொல்லக்கூடிய விவாதங்களை பேசுறவங்க இன்னொன்னு, இப்ப ஏதோ மும்மொழி கொள்கை ஹிந்தி இப்படிலாம் சொல்றீங்க, பல உருது பேசுற முஸ்லிம்கள் சிறுபான்மை பள்ளிக்கூடங்கள்லாம் நீங்க கவனிச்சீங்கன்னா உருது ஒரு மொழியா படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க ஏதோ பாஜக கொண்டு வந்தா மட்டும் பண்றீங்க, அங்க வந்து உருது பேசுற பள்ளிக்கூடங்கள் சிறுபான்மையினருக்கு மைனாரிட்டி இன்ஸ்டியூட் நடக்கிறதுல உருது அவங்க ப்ரொமோட் பண்றாங்க, உருது எடுத்து படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
அந்த அவங்க கேள்வியிலே பதில் இருக்கு.
அதையெல்லாம் நீங்க கேட்கறது இல்லையா?
பைத்தியங்களா, அது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், அது அவங்களுக்கு நடத்துகிற இன்ஸ்டிடியூஷன். அங்கே அதை தான் சொல்லிக் கொடுப்பாங்க. வேத பாடசாலையில் வேதம் தான் சொல்லிக் கொடுப்பாங்க, குரான் சொல்லி தர மாட்டான்.
பைபிள் காலேஜில் போய் நீ ஏன் குரானை சொல்லி தரல, ஏன் பகவத்கீதை சொல்லி தரலன்னு கேட்கக்கூடாது.
வேத பாடசாலையில் வேதம் தான் சொல்லி தருவான். கும்பகோணம், திருவிடைமருதூர் இங்கெல்லாம் போனீங்கன்னா வேதம் தான். அங்கெல்லாம் வேத பாடசாலை இருக்குல்ல, வேதம் தான் சொல்லி கொடுப்பாங்க.
ரிக்வேதம் யஜுர்வேதம் தான் சொல்லி தரோம்.
ரிக்வேதம் யஜுர்வேதம்னு சமஸ்கிருதம் சொன்னேன்.
அங்கேயே இப்ராஹிம் நபியை பத்தி சொல்லலன்னு கேட்கக்கூடாது.
நீ ஏன் குரான் சொல்லி தரலன்னு கேட்பியா? மதரசாவில் குரான்னா அதுக்காக தான் அது வச்சிருக்கு. அது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கு. அவர்களுக்காக தனி உரிமையை கொடுக்கப்பட்டிருக்கு. அவன் இதை பூரா தூக்கிட்டு அரசு பள்ளிக்கூடத்துக்கு வந்தானா? வரல. யாருமே ஊருத கண்டிப்பாக அவன் கேட்கலையே.
அரசு பள்ளிக்கூடத்துல உருது கண்டிப்பாக எந்த முஸ்லீமும் கோரிக்கை வைக்கலையே.
அப்போது இவங்க எப்பயுமே இதுதான். இவங்க வந்து எப்பயுமே இந்த சதுரங்க வேட்டை படத்தில் வர்றது மாதிரி ஒரு மனிதனை ஏமாற்றணும்னு முடிவு பண்ணால் அவனை ஆசையை தூண்டும்பாங்கல்ல, அந்த ஆசையை தூண்டுறதான் நீங்கள் வடநாட்டில் போய் எப்படி பேசுவீங்க, நீங்கள் வடநாட்டில் போய் எப்படி கேட்பீங்க அப்படின்னு.
ஆசையை காட்டு.
எனக்கு தெரிஞ்ச மொழி சைகையில் கேட்டால் கூட அப்படின்னா கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னே
அதுவும் வியாபாரம் பண்றவனுக்கு அவன் இங்க கடைக்கு வந்தாலே டீன்னு தெரிஞ்சிடும், பக்கத்துல வந்தாலே.
நீ இந்த அங்கே போய் என்ன கேட்க போகிறோம்?
இல்ல நீங்க ஹிந்தியில போகல அப்பதான் தருவேன்னா சொல்ல மாட்டாங்க.
இவங்க எப்படிதான் நீங்கள் காஷ்மீரில் தனி அந்தஸ்து ரத்து செய்யணும்னா உங்களுக்கு தெரியுமா, அங்கே வந்து நம்மெல்லாம் இடம் வாங்க முடியாதான், வேற யாரும் இடம் வாங்க முடியாது. இப்போ அந்தஸ்தை ரத்து பண்ணிய யார் யாரெல்லாம் இடம் வாங்கி போட்டிருக்கா, இடம் வாங்கி போட்டவங்க லிஸ்ட்டை ஒரு இடம் போட சொல்லுங்கள், ஆன்லைனில் அப்டேட் பண்ண சொல்லுங்களேன், எவனா இடம் வாங்கியிருக்கான்ப்பா.
எத்தனை பேர் வாங்கியிருக்கா?
இவர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி மூலச்செலவை செய்து மக்களை சிந்திக்க விடாமல் இருக்கிற ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதில் இந்த தமிழ் சமூகம் சிந்திச்சுக்கிட்டே இருக்கு, சிந்திச்சு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. அது அவனுக்கு போர்க்குணம் கொண்டவனா இருக்கான். இவனுக்கு பெரிய வரலாறு இருக்கு. இவன் ஆசியா கண்டம் முழுதும் ஆண்டவன்,
ஆமா,
உலகின் மூத்த குடி.
இவன் கங்கை கடாரம் கொண்டான்னு வரலாறு எங்கேயோ போகுது.
அதனால இந்த போர்க்குணம் அவங்களை கோவப்படுத்துது. அதனால இப்போ நம்ம கொஞ்ச நாள் அந்த போர்க்குணத்தெல்லாம் விட்டுவிட்டு நம்ம வந்து வேற கொஞ்சம் சாத்வீகமாக போன உடனே அவன் என்ன நினைக்கிறான்னா, இவன் அவ்வளவுதான் மடங்கிட்டான், அமுங்கிட்டான், இவன் இனிமேல் எந்திரிக்கவே மாட்டான்னு நினச்சிட்டு இருக்கான். நீ வைக்கிற நீ எதிரி உன்னுடைய நீ என்ன ஆயுதம் எடுக்கிறன்னு எதிரி முடிவு பண்ணுறான்னு சொல்றது போல, நீங்கள் என்ன செய்றீங்களோ அதுக்கு தான் ரியாக்ஷன். இந்த மக்கள் வெகுண்டு எழுவாங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு ஆதரவாக திரண்டவர்கள் யாரும் மாடு வளர்க்கிறவன் கிடையாது. என்னுடைய பண்பாட்டின் மீது கை வைக்கிறேன்னு சொன்ன உடனே திரண்டு வந்தவன். அதுக்கப்புறம் தான் இன்னும் கூடுதலாக அதன் மீது அக்கறை செலுத்த ஆரம்பிச்சிருக்கான். அது மாதிரி நீ சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக செய்வாங்க.
கண்டிப்பா அது ஒரு புரட்சி வெடிக்க நீங்களே காரணமாயிருவீங்கிறீங்க.
இப்போ நீங்க தான் காரணமாவீங்க, வேற யாரும் காரணமா இருக்க மாட்டாங்க.
ஜல்லிக்கட்டு நடந்த மாதிரி இங்க நடக்கும் மொழிக்காக.
நீ இந்தி தெரியாது போடான்னு சொன்னவன் இந்தி வேணாம் போடான்னு சொல்லி, அல்லது இங்கே இருக்கக்கூடிய இந்தி பிரச்சார சபை அந்த இருக்கு, நான் அதுக்கு பக்கத்தில் தான் ஒரு 8 வருஷம் குடியிருந்தேன். ஒரு நாளாவது அதுக்கு ஒரு சின்ன தூம்பு பாதகமாக ஏற்பட்டிருக்குமா? யார் கண்ணையாவது அது உறுத்துச்சா? இப்போ நீ செய்கிற வேலை அது கண்ணை உறுத்த போகுது. அது முன்னாடி 10 பேர் நின்று போய் போராட போகிறான். அங்கே படிச்சுக்கிறவனை டிஸ்டர்ப் பண்ண போகிறான். தேவையாது. நீ அவர்களுக்கு என்ன, நீ என்ன செஞ்சிட முடியும்? அப்போ இந்த மக்களுக்கிட்ட ஒரு பிளவை ஏற்படுத்தணும், மக்களை சிந்திக்க விடாமல் தடுக்கணுன்றது மட்டும்தான் நோக்கமே தவிர எந்த நல்ல நோக்கமும் கிடையாது. எனக்கு என்னன்னா, இந்த செய்திகளை நீதிமன்றம் எப்படி வேடிக்கை பார்க்குதுன்றதான். ஒரு ஒன்றிய அமைச்சர் இப்படி சொல்லும் பொழுது இந்த சூமோட்டோ வழக்கெல்லாம் மற்றது எல்லாத்துலேயும் எடுத்துக்கிறாங்களே, இதுலலாம் எடுக்க மாட்டாங்களா? ஒரு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு வழக்கை தாமாக எடுத்துக்கிட்டு ஒன்றிய அமைச்சரை வாங்கிங்க, தமிழ்நாட்டு சிஎம்ஐ வாங்கிங்க, என்ன பிரச்சனை உங்கள் பிரச்சனைன்னு கேட்கணுமா இல்லை? அதுக்கு தானே நம்ம வச்சுருக்கோம். சட்டமும் திட்டமும் மக்கள் வாழ்வதற்கு தானே, நீதிமன்றங்கள்லாம் நீதி செலுத்துறதுக்கு தானே.
கண்டிப்பாக
எனக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்கு, அப்போ நீதிமன்றம் தானாக வரணும்ல.
கண்டிப்பா.
தமிழ்நாடு அரசு சூமோட்டோவா நீங்கள் எடுக்கல, தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தை அணுகணும், அதுவும் உண்மை.
சுமோட்டாவா அந்த வழக்கு எடுத்து வரணும்.
ஏன் நீங்கள் எடுக்கக்கூடாது? மற்ற எல்லாத்துக்கும் எடுக்கிறீங்க, இதுக்கு எடுக்கலாம்ல.
ஆமா, இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக நிதி தர மாட்டேன்னு ஒரு மாநிலம் எப்படி இயங்கும் பணம் தரலைன்னா?
எதிராக இருக்கு. ஏன்னா ஒரு மாநிலம் 40 லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்படுது. அந்த பாதிப்பு வந்து அந்த 40 லட்சம் குழந்தைகள் நீங்க இந்துன்றதை உணர மறுக்கிறீங்களே.
உங்க மொழியில சொல்லணும்னா நம்ம எல்லாரையும் குழந்தைகளா தான் பாக்குறோம்.
உங்க மொழியில சொல்லணும்னா நம்ம பிள்ளைகளா தான் பார்க்குறோம். நம்ம இதை பல முறை கேட்டிருக்கோம். காவிரி நீர் வந்து இங்கே வராது, இங்கிருந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். நம்ம கேட்போம், அப்பா குறைந்தபட்சம் கர்நாடகத்தில் இருக்கிற இந்துக்கள்லாம் தமிழ்நாட்டு இந்துக்களுக்கு காவிரி நீரை கொடுங்கப்பா, நீ வேற யாருக்கும் கொடுக்க வேணாம், அவனுக்கு கொடு. அவன் வளமா இருந்தானா நான் நல்லா இருப்பேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னுடைய சகோதரன் இந்து விவசாயி சிறப்பாக இருந்தான்னா நான் நல்லா இருப்பேன். நான் ஒரு வியாபாரம் செஞ்சு அவனோட சந்தோஷமா என்னுடைய நாடு என்னுடைய மாநிலம் வளமாக இருக்கும். நம்ம இப்படி தான் பேசணும். நீ எந்த ஆயத்தை எடுக்கிறியோ அந்த வகையிலேயே நம்ம பேச தயாராக தான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு நோக்கம் இல்லை. இன்னைக்கு இது ஒரு மேட்ரு, நிதி தரமாட்டேன் கொஞ்ச நாளைக்கு, இது அடுத்து ஒன்று இன்னும் 10 நாளில் மாறிடும் பாருங்களேன், வேற ஒன்று தூக்கிட்டு வருவாங்க பாருங்க.
அஜெண்டா கொஞ்ச நாளைக்கு ஓட்டணும்.
ஏன்னா இவங்க சிஏஏ என்ஆர்சி புதுசு புதுசாக கொண்டு வருவான். இவங்க என்ன கேட்பாங்கன்னா, இந்த சட்டங்கள் எல்லாம் கொண்டு வரும்போது அவங்க ஒத்துக்கிட்டாங்க, இவங்க ஒத்துக்கிட்டாங்க, நீட் அதை ஒத்துக்கிட்டான்றதுக்காக நான் ஒத்துக்கணுமா?
ஆமா.
எனக்கு சுய அறிவு இருக்கு, நான் சிந்திக்கிறேன். என் மாநிலத்தை எப்படி வழிநடத்தணும், என்னுடைய மக்களுக்கு என்ன தேவைன்றதை நான் முடிவு பண்ணுறேன். என்னுடைய மக்கள் முடிவு பண்ணுறாங்க. என்னுடைய மக்கள் முடிவு பண்ணி தான் இங்கே ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ நான் இந்த கொள்கையெல்லாம் கொண்டு மக்களிடத்துல கொண்டு போய் சொல்கிறேன். அந்த மக்கள் அதை உள்வாங்கிக்கிட்டு தான் வாக்களிக்கிறாங்க. அதில் ஆட்சி மாற்றம் இங்கே நிகழலாம், எது வேணாலும். ஆனால் ஒத்துக்கிட்டு தான் வாக்களிக்கிறாங்க. அப்போ நான் மக்களின் குரலாக நான் பதிலளிக்கிறேன். மற்ற மாநிலம் ஒத்துக்கிருச்சுன்றதுக்காக நான் ஒத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது.
கண்டிப்பா. ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனை. மொழி, நிதி, மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம், இந்திய அரசியலமைப்பு சட்டம், நீதிமன்றம், இதன் அடிப்படையில் நின்று உரிமைகளுக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இது எல்லாவற்றையும் மீறி எல்லாமே அறத்திற்கு புறம்பா, சட்டத்திற்கு புறம்பா இவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது நிச்சயமாக மக்கள் மத்தியில் ஒரு புரட்சியாக வெடிக்கும். ஏன்னா ஏற்கனவே ஜல்லிக்கட்டு புரட்சி நடந்திருக்கு, 65ல மொழிப்போர், மிகப்பெரிய மொழிப்போர் நடந்திருக்கு, 38ல பெரியார் தலைமையில தமிழ்நாடு தமிழருக்கேன் மிகப்பெரிய மொழிப்போர்.
மொழிப்போர்
இதையெல்லாம் பார்த்த தமிழ்நாடு
நடந்துதான். நீங்க உங்க காலத்துல தானே சொல்லியிருந்தீங்க, 1940ல சென்னை ஆளுநர் வந்து இந்தி திணிப்பு மசோதாவை திரும்ப பெற்றாரு.
ஏது 2 வருஷம் போராட்டம்.
நேற்றைய தினம் 2 வருஷம் போராட்டத்துல.
ஆமா, அதனால அவ்வளவு பெரிய இதை பார்த்து அவர்கள் வெயில்ல போராடி அந்த நிழல்ல நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இவங்க திருப்பியும் வந்து அந்த போராட்டங்களை எல்லாம் நினைவுபடுத்த சொல்றாங்கிற மாதிரியான செயல்பாடுகளா இருக்கு. அறத்தின் பக்கமும் உண்மையின் பக்கமும் தமிழர்களும் தமிழ்நாடும் நிற்கிறது அப்படிங்கிறத அழுத்தமாக இந்தியை திணிப்பவர்கள் மத்தியில் நீங்க ரொம்ப விரிவா எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.